Hi everybody, அதிரடியாக சென்னை வந்த தலைவரிடம் ரிக்வெஸ்ட் பண்ணி கேட்ட செய்தியாளர்களின் கேள்விக்கு காரை விட்டு இறங்கி தலைவர் சொன்ன பதில். வாங்க வீடியோக்குள்ள போலாம். வீடியோக்குள்ள போறது முடியாத நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம், உடனடியாக சப்ஸ்கிரைப் பண்ணிங்க. நன்றி. நம்ம சொல்லியிருந்தோம் சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் அவர்களுடைய தெய்வ தரிசனம் மும்பையில ஒன்னாம் தேதி மே ஒன்னாம் தேதி எல்லாருக்கும் கிடைக்கும் அப்படின்னு சொல்லியிருந்தேன். அது போல பாத்தீங்கன்னா தலைவர் இப்போ மே ஒன்னாம் தேதி மும்பையில இருக்கிற ஜியோ ஆடிட்டோரியம்ல அங்க மீட்டிங்ல கலந்துக்கிட்டாங்க. என்ன மீட்டிங் அப்படின்றது உங்களுக்கு தெரியும். ஒலி ஒளி மற்றும் பொழுதுபோக்கு உச்சி மாநாடு இதுல கலந்துக்கிட்டாங்க. அப்போ தலைவர் பேசும்போது என்ன சொல்லியிருந்தாருன்னா, பிரதமர் மோடி அவர்கள் ஒரு திறமைக்கு சகாப்தம் அப்படின்னு சொன்னது மட்டும் இல்லாம அவர் ஒரு போராளி அப்படின்னு சொல்லியிருக்காரு. அதுக்கப்புறம் இங்க காஷ்மீர்ல இருக்கிற அந்த பழைய அமைதியை திருப்பி கொண்டு வரத்துக்கு போராடி கொண்டிருக்கிறார் அப்படின்றதையும் அவரு தெள்ள தெளிவா பேசியிருந்தாங்க. இந்த நிலையில பாத்தீங்கன்னா அதிரடியா நம்ம தலைவர் சென்னைக்கு வந்திருந்தாங்க. சிங்க நடை போட்டு வந்த தலைவரிடம் அவர்கள் ஒரு ரிக்வெஸ்ட் வைக்கிறாங்க செய்தியாளர்கள். உடனே தலைவர் காரை விட்டு கார்ல ஏறிட்டாங்க. திரும்ப இறங்கி அவர்களுக்கு பதில் கொடுத்து விட்டு சென்றார். இதுதான் தலைவருடைய குணம். அவங்க என்ன ரிக்வெஸ்ட் வைத்தாங்க அப்படின்னாக்கா, அவங்க தலைவர் வந்ததுமே மேதின நல்வாழ்த்துக்களை கூறினாங்க. தலைவரும் thank you thank you அப்படின்னு சொன்னாரு. நீங்க வாய்ஸ் ஏதாவது கொஞ்சம் கொடுங்க அப்படின்னு கேட்டதுக்கு உடனே தலைவர் காரை விட்டு இறங்கி அனைவருக்கும் மே தின நல்வாழ்த்துக்களை கூறிவிட்டு சென்றார். இந்த ஒரு வீடியோ இப்போ எல்லா நியூஸ் சேனல்லையும் பிரேக்கிங் நியூஸா போய்கிட்டு இருக்கு. சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் அவர்கள் படங்கள்ல நடிச்சுக்கிட்டு இருக்கார். அடுத்தடுத்த படங்கள், அடுத்தடுத்த விழாவிலையும் மாநாடுகளையும் கலந்துகிட்டு, அதுவும் இல்லாம நிறைய வீடியோக்கள் வெளியிட்டு நாட்டு மக்கள் நலனுக்காக கஷ்டப்பட்டு கொண்டு இருக்கிறார். நம்மளை மகிழ்வித்து கொண்டும் இருக்கிறார். இப்படி ஒரு எழுபத்தி நாலு வயதிலையும் ஒரு மனிதர் இவ்வளவும் செய்ய முடியுமா அப்படின்னு ஆச்சரியப்பட வைக்கும் விதமாக எல்லாமே அமைந்திருக்கிறது அப்படின்னு தான் சொல்லணும். சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் அவர்கள் இப்போ அதிரடியா சென்னை வந்திருக்காங்க. உங்களுக்கு தெரியும், ஜெயிலர் டூ ஷூட்டிங்ல பிஸியா இருக்காங்க. இப்ப அடுத்த கட்டமா சென்னையில ஜெயிலர் டூ ஷூட்டிங் ஸ்டார்ட் ஆகும் அப்படின்னு சொல்லப்படுது. எது எப்படியோ சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் அவருடைய ஹார்ட் ஒர்க்குக்கு அளவே கிடையாது அப்படின்னு தான் சொல்லணும். அடுத்தடுத்த நிகழ்வுகள்ல கலந்து கொண்டோம், படங்களும் நடிச்சு கொண்டோம், இப்படி ஒரு மனிதரால் இருக்க முடியுமா அப்படின்னு வியக்க வைக்கும் விதமாக நடந்து வருகிறார். இதை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க? உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட்ல சொல்லுங்க. ஏன்னா அவருக்கு இல்லாத புகழ் இல்லை, அவருக்கு இல்லாத காசு இல்லை.
நம்மளை சந்தோஷப்படுத்தணும்னு நம்ம கேட்டுக்கொண்டதால படங்களை நடிச்சுக்கிட்டு இருக்காரு. படையப்பா படம் முடிச்சதுமே இதுக்கப்புறம் நான் படம் நடிக்க மாட்டேன் அப்படின்னு அவரு ஒதுங்கிட்டாரு. உங்களுக்கே தெரியும், தன் ரசிகர்கள் அவரை விடலை, அவர்கிட்ட போய் படம் நடிச்சே ஆகணும், இல்லைன்னா நாங்கள் தீ குளிப்போம் அப்படின்னு கேட்டுக்கிட்டாங்க. தலைவர் அதை பார்த்து என்ன இப்படி பண்றாங்களே அப்படின்னு திகைத்து போயிட்டாரு. அதுக்கப்புறம் அவரு கண்டிப்பா நான் படம் நடிப்பேன் அப்படின்னு சத்தியம் செய்து கொடுத்தாரு. அதுல இருந்து இப்போ வரைக்கும் தன் ரசிகர்களை சந்தோஷப்படுத்தி கொண்டு இருக்கிறார். ஓகே நண்பர்களே, நீங்க சொல்லுங்க, எழுபத்தி நாலு வயதிலையும் ஒரு மனிதர் இப்படியெல்லாம் செய்ய முடியுமா அப்படின்னு வியக்க வைக்க விதமா தலைவர் இருக்கார் அப்படின்னு நான் சொல்றேன். நீங்க என்ன சொல்றீங்க? உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட்ல சொல்லுங்க. இந்த தகவல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, முக்கியமா subscribe பண்ணுங்க. நன்றி, வணக்கம், ஜெய் ஹிந்த்.